உன்னை பொய் சொல்லி ஏமாத்தினதுக்காக நீயும் பொய் சொல்லி ஏமாத்துவது, அவங்க உன்னை காயப்படுத்தினதுக்காக நீ பதில் காயப்படுத்தினது, அவங்க அபகரிச்சதுனால் நீயும் அபகரிச்சது கர்த்தர் பார்வையில் நியாயம் ஆகாது. நீங்க ஆண்டவர் சமூகத்தில் ஒருவேளை அப்படி தவறு செய்திருந்தால் நெகேமியாவை போல், ஆண்டவரே நான் மனம் திரும்புறேன் ஆண்டவரே, நாங்கள் கெட்டவர்களாய் நடந்துட்டோம், எங்களை மன்னிச்சிடும். நான் மனம் திரும்ப ஆயத்தமாக இருந்தால் அலங்கோலமாக இருக்கிற நம்ம வாழ்க்கையை அழகாய் மாற்ற கர்த்தர் உண்மையுள்ளவர். அல்லேலூயா. நெகேமியா என்ன ஜெபிக்கிறார் அப்படின்னா, தன் பாவத்தெல்லாம் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு சொல்றாரு 8ஆம் வசனத்தில், ஆண்டவரே நாங்க பாவம் செஞ்சா உங்க வார்த்தை மீறி நடந்தா ஜனங்கள் நடுவில் சிதறடிப்பேன்னு என்ன செய்தீர் சொன்னீர். நாங்க மனம் திரும்பி வந்தா எங்களை திரும்ப நாங்கள் எங்க சிதறடிக்கப்பட்டிருந்தாலும் எங்களை எல்லாம் சேர்த்து எங்களை திரும்ப ஆசீர்வதிப்பேன் என்று என்ன செய்திருக்கிறீர் சொல்லியிருக்கிறீர். அதன்படி நாங்கள் மனம் திரும்பி இருக்கிறோம், எங்களை சேர்த்துக் கொள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது எதை இவர் இங்க சுட்டி காட்டுறாருன்னா, நீங்க உபாகமத்தின் புத்தகம் 28:64 வசனம் கர்த்தர் சொல்றாரு, என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாமல் நடந்தால் என்ன செய்வேன், சிதறடிப்பேன். அதைத்தான் 8ஆம் வசனத்துல நெகேமியா சுட்டி காட்டுவார். உபாகமம் 28:64 சொன்னது. அதே போல உபாகமம் 30 அதிகாரம் 1-5 வசனம் வாசித்தீங்கன்னா, நீங்க மனம் திரும்பி வந்தா நான் உங்களை என்ன செய்வேன், திரும்ப கூட்டி சேர்ப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். அதைத்தான் 9ஆம் வசனத்துல நெகேமியா சொல்லுவார். அதாவது கர்த்தருடைய வார்த்தையை நெகேமியா 100க்கு 100 நம்பினார். என்ன நம்பினார்? நல்லா கவனிங்க. கர்த்தருடைய வார்த்தை அவர் என்ன சொன்னாரோ அப்படியே நிறைவேறும். அது பட்சிக்கிற வார்த்தையாய் இருந்தாலும் சீர்படுத்துகிற வார்த்தையாய் இருந்தாலும், நீ இப்படி தப்பு பண்ணா உனக்கு நான் அந்த தண்டனையை அனுமதிப்பேன், இது வாழ்க்கையில சம்பவிக்கும் கர்த்தர் சொன்னாரா, அதுவும் மாறாது. நீ மனம் திரும்பினா இப்படி உன்னை ஆசீர்வதிப்பேன் கர்த்தர் சொன்னாரா, அதுவும் மாறாது. நம்ம எப்பவுமே இந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை மாத்திர விசுவாசி என்ன செய்யறோம், ஜெபம் பண்ணுவோம். அதை மட்டுமே விசுவாசிப்போம். தப்பு பண்ணா இது நடக்கும்னு கர்த்தர் சொல்றாரு பார்த்தீங்களா, அதை விசுவாசிக்க மாட்டேங்கிறோம். அதுவும் நடக்குங்க. நான் தப்பு பண்ணா இது என்ன செய்யும், நடக்கும். அதை நெகேமியா நம்பி சொல்றாரு, நாங்க தப்பு பண்ணா சிதறடிப்பேன்னு சொன்னி, இப்ப அப்படிதான் ஆயிடுச்சு. ஆனா அதே சமயம் என்ன சொன்னீர், மனம் திரும்பி வந்தா திரும்ப என்ன செய்வேன், கூட்டி சேர்ப்பேன் சொல்லிட்டு இப்ப 10ஆம் சொல்றாரு, தேவரீர் உமது மகா வல்லமையினாலும் உமது பலத்த கரத்தினால் மீட்டுக்கொண்ட உமது அடியாரும் உமது ஜனங்களும் இவர்கள் தானே. 9ஆம் வசனம் சொல்றாரு, மோசே கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும். நாங்க உங்க ஜனமாச்சே ஆண்டவரே. ரெண்டாவது நெகேமியா ஜெபத்தில் இரக்கத்துக்காக கெஞ்சி பிரார்த்தித்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல தப்ப ஒத்துக்கிட்டாரு. ரெண்டாவது கர்த்தருடைய இரக்கத்துக்காக கெஞ்சி பிரார்த்தித்தான். நல்ல கவனிங்க, இந்த அனுபவம் நம்ம ஜெபத்துல அனுதினமும் வெளிப்பட வேண்டிய ஒரு அனுபவம்.
நாம சில நேரத்தில் தவற ஒத்துக்குவோம். ஆமா, நான் தப்பு பண்ணிட்டேன் ஒத்துக்கிற நாம ஆண்டவர் சமூகத்துல என்னை மன்னியும் ஆண்டவரேன்னு இரக்கத்துக்காக கெஞ்சி ஜெபிக்கிறோமா? தன் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவர் சமூகத்துல அறிக்கையிட்டு இரக்கத்துக்காக கெஞ்சணுமா? இந்த அனுபவம் கட்டாயம் நமக்கு தேவை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை வந்தோடனே, ச்சே நான் செஞ்ச தப்புனால தான் பிரச்சனை வந்துச்சு, இதோட நிப்பாட்டிடுறோம். நாம் நினைக்கிறோம் நான் தப்பு பண்ண அதனால தான் வந்துச்சு, ஆகவே மாறிடும். மாறாதுங்க. நீங்க கர்த்தர் சமூகத்துக்கு வரணும். நம்முடைய தவறுகள் இயேசுவின் ரத்தத்தினால் மாத்திரம்தான் சுத்திகரிக்கப்பட முடியும். மனஸ்தாபப்படுவது ஆரம்பம், மனம் திரும்புதல் தான் முடிவு. யூதாசு மனஸ்தாபப்பட்டான், குற்றமில்லா ரத்தத்தை காட்டி கொடுத்தேனே, என்ன பிரயோஜனம்? அவன் இருதயத்தை சத்துரு வஞ்சித்தான், நான்று கொண்டு செத்தான். இதே யூதாசு நான் காட்டி கொடுத்துட்டேன்னு மனஸ்தாபப்பட்டவன் கம்முன்னு போய் ஒரு மூலையில உட்காந்துட்டு கர்த்தாவேன்னு மன்னியும் கதறி இருந்தால் உயிர்த்தெழுந்த இயேசு அவனுக்கும் தரிசனமாயிருப்பார். லேலூயா, லேலூயா. மனஸ்தாபப்பட்டான். நிறைய நேரம் நம்ம அதை தான் செய்வோம், மனஸ்தாபப்படுவோம். ஆனா ஆண்டவர் சமூகத்துல வந்து அழுது புலம்புறோமா? கண்ணீரோடு தேவ சமூகத்துல ஜெபிக்கிறோமா? உண்மையான மன திரும்புதல் எது தெரியுங்களா? ஒரு மனிதன் தான் செய்த தவறை உண்மையா உணர்ந்து மனம் திரும்புறானா, கர்த்தர் சமூகத்தில் உள்ள உடைஞ்சி கதறி அழுவான். அதுதான் உண்மையான மனம் திரும்புதல். லேலூயா, லேலூயா. நாம் செய்த தவறுக்காக கர்த்தர் சமூகத்துல கண்ணீர் விட்டு, நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, உங்க விரோதமா தீமை செய்துட்டேன்ப்பா, இந்த பாவத்தின் நிமித்தம் நான் துக்கப்படுத்திட்டேன் ஆண்டவரே, எவ்வளவு வேதனைப்படுத்தினேன், மன்னிங்கப்பா. நீங்க அழுது புலம்பி இரக்கத்துக்கு கெஞ்சாதவரை பாவம் சுத்திகரிக்கப்படாது. லேலூயா, லேலூயா. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில இந்த அனுபவமே இல்லைங்க. தப்பு பண்றோம், தப்பை உணர்றோம், மனஸ்தாபப்படுறோம். ஆனா ஆண்டவர் சமூகத்துல என்னைக்காவது உட்கார்ந்து அழுது புலம்பி உபவாசம் பண்ணி, ஐயோ நான் கோபப்பட்டேனே, ஐயோ இச்சை ஒப்பு கொடுத்தேனே, ஐயோ இந்த பொய் பேசிட்டேனே, ஐயோ இந்த பாவ கர்த்தர் விரோதமான செய்தேனே, கர்த்தர் பல முறை எச்சரித்து நான் இன்னும் மனம் திரும்பலையே, என்னைக்காவது அழுது புலம்பி ஆண்டவரே இந்த பாவத்தை மன்னிங்கப்பா, இந்த பாவத்தை இனி நான் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ள கிருபதாங்க, இந்த ஜென்ம சுவாபனை மேற்கொள்ளக்கூடாது, இந்த இச்சை என்னை மேற்கொள்ளக்கூடாது, இந்த வாயின் வார்த்தைகள் மேற்கொள்ளக்கூடாது, இந்த சுவாபம் அல்லது இந்த காரியம் நான் இந்த ஒழுக்கமில்லாத கர்த்தர் வார்த்தை விரோதமான தப்பை நான் செய்யக்கூடாது, என்னை மன்னிங்க, நான் நற்சாட்சியா வாழணும், எனக்கு உதவி செய்யுங்க. என்னைக்காவது அழுது புலம்பி இருக்கிறோமா? யாராயிலும் காயப்படுத்திட்டா அழுது புலம்புறோம். ஒரு நஷ்டம் வந்துட்டா அழுது புலம்புறோம். நினைச்சது நடக்கலைன்னா மாலை மாலையா கண்ணீர் வடிக்கிறோம்.
என்னைக்காவது உங்க தவறுகளுக்காக ஆண்டவர் சமூகத்தில் உணர்த்தப்படும் பொழுது கண்ணீர் சிந்தி கதறி இருக்கிறோமா? அதுதான் உண்மையான மன திரும்புதல், அதுதான் உண்மையான ரட்சிப்பை கொண்டு வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லை அப்படின்னா நான் கர்த்தரோடு இருக்கிறேன்னு சொல்ல முடியும், கர்த்தர் என் கூட இருக்கிறாருன்னு அவரால் சொல்ல முடியாது. பரிசேயனை போலதான் நான் கர்த்தரோடு இருக்கிறேன்னு அவன் நினைச்சான், கர்த்தர் சொல்றாரு அவன் கூட நானு இல்லை. ஒரு பரிசேயன் ஒரு நாள் இயேசு விருந்துக்கு அழைக்கிறான். இயேசுவை பயங்கரமா கனப்படுத்தினான், தட்டப்படலான விருந்து. இயேசுவும் அந்த விருந்துல பங்கெடுத்தாரு. அவன் கொடுத்த உச்சிதமான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறாரு. நல்லா கவனிங்க, ஒரு பெரிய விருந்து நடக்குது. திடீர்னு வீட்டுக்குள்ள ஒருத்தி நுழையிறான். வேதம் சொல்லுது, ஊரில் இருந்த பாவியான ஸ்திரீ. ஊரே தெரிஞ்ச ஒரு பாவிங்க, விபச்சாரி. அவன் வாழ்க்கையே அலங்கோலம், வாழ்க்கையில முழுக்க கரைப்பட்ட வாழ்க்கை. அதான் வீட்டுக்கு நுழைஞ்ச உடனே பரிசேயன் சொல்றான், இவ போய் ஏன் வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாளே, சீ. நான் நினைக்கிறேன் அவ போனதுக்கு அப்புறம் வீட்டை கழுவி சுத்தம் பண்ணானோ என்னமோ, கேவலமா பாக்குறான் அவளை, இவ போய் ஏன் வீட்டுக்குள்ள வந்துட்டாளே. ஆனா அவ யாரை குறிச்சு கவலைப்படலைங்க. நேரா வந்தா இயேசுன்னு பார்த்து நின்று அழுத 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 ஒரு பாத்துல கண்ணீரை ஊத்தி தன் தலைமயிரினால் ஒரு பாத்தை தொடச்சி முத்தம் செய்து பரிமள தைலத்தை கொண்டு வந்தவ இயேசுன்னு பார்த்து என்ன செய்தான், ஊற்றினாள். பரிசேயன் நினைச்சான், அவனோட சிந்தைய வேற. அவன் என்ன நினைச்சான் தெரியுங்களா? இவர் தீர்க்கதரிசியாயிருந்தால் தன் பாதத்தை முத்தம் செய்கல் இன்னால் என்பதை அறிந்திருப்ப. அவன் என்ன கால்குலேஷன் போடுறான்னா, இயேசுவையும் பாவத்துக்கு என்ன செய்திருக்கிறா, அழைக்க வந்திருக்கிறா போல. இவ யாருன்னு தெரிஞ்சா இவர் பார்த்த முத்தம் செய்ய விடுவாரா? அவன் கால்குலேஷன் தவறான கண்ணோட்டத்துல அந்த பெண்ணை பார்த்தான். ஆனா இயேசு மனுஷன முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இவன் செய்ததெல்லாம் அவன் பார்வைக்கு பாவமா அருவருப்பா பார்க்கிறான். இயேசு இவளை பார்த்து என்ன செய்தாரா? 48ஆம் வசனம் வாசிங்க.
அவளை நோக்கி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார்.
உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இவ அழுதுட்டு இருந்தா இயேசு அவளை பார்த்து சொல்றார், உன் பாவங்கள். அப்ப இவ ஏன் அழுகிறான்னு கர்த்தருக்கு தெரியும். இவ ஏன் அழுகிறா? விரும்பி பாவம் செய்தாலோ இல்லையோ, ஆனா பாவத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறா, வாழ்க்கை கரைபட்டுருச்சு. இயேசு அந்த ஊர்ல வந்திருக்கிறான்னு கேள்விப்பட்ட உடனே அந்த வீட்டு அட்ரஸ் தெரிஞ்ச நேரா ஓடி வரா. எதுக்குங்க ஓடி வந்தா? அவ பாவ வாழ்க்கை வாழ்ந்தாலும் உள்ள குத்தப்பட்டு, ஐயோ அந்த பாவத்தை விடுதலை வேண்டுமே, இனி இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாதே, இந்த பாவத்தை நான் மேற்கொள்ள பலன் வேண்டுமே, ஒரு ஏக்கம் அவளுக்குள்ள வந்துச்சு. பாவத்துக்கு மனம் திரும்புறா. மனம் திரும்பினவ என் பாவம் மன்னிக்கப்பட இவர் தான் வழி உணர்ந்தவ நேர இயேசுட வந்து தன் பாவம் மன்னிக்கப்பட தேவ இரக்கத்துக்காக கண்ணீர் விட்டு இயேசுவின் பாதத்துல கதறினாள். அல்லேலூயா.